டைரக்டர்ஸ் நம்ம கூட வந்து அருமையான இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ஷேர் பண்றது கேட்கறதுக்கே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்ததாக தமிழ் சினிமால டிஸ்ட்ரிபியூஷன் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு ஞாபகம் வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய பேர், எக்ஸ்பீரியன்ஸும் கமிட்மெண்ட்டும் ரெப்ரசென்ட் பண்ணக்கூடிய நம்மளுடைய ரெஸ்பெக்டட் டிஸ்ட்ரிபியூட்டர் திரு திருப்பூர் சுப்ரமணியன் சார் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். Please sir. I request Lalit Kumar sir to felicitate, please.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு படத்தினுடைய வெற்றி எப்படி எங்க இருக்குன்னா, எத்தனையோ ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் போவீங்க, இந்த மாதிரி ஈவெண்ட்டுக்கு போவீங்க, எல்லாம் போவீங்க. அந்த ஈவெண்ட்லாம், அந்த ஆடியோ ஃபங்க்ஷன்லாம் அந்த படத்தில் கதாநாயகனா நடித்த நடிகரை பற்றி எல்லாரும் ஆஹா ஓஹோன்னு புகழுவாங்க. அப்படி புகழ்றதை விட எந்த ஒரு படத்தை டைரக்டரை பற்றி எல்லாரும் பேசுகிறாங்களோ அந்த படம் தான் வெற்றி படம். டைரக்டருடைய டேலண்டை பற்றி பேசினா மட்டும்தான் வெற்றி படம். அது நீங்கள் பார்த்துருப்பீங்க. 16 வயதிலே வரும்பொழுது பாரதிராஜா பற்றி தான் பேசினாங்க. ஒரு கமல் சாரை பற்றியோ ரஜினிகாந்த் பற்றியோ இல்லை ஒரு ஸ்ரீதேவி பற்றி யாரும் பேசல. பாரதிராஜா ஒரு சுவரில்லா சித்திரங்கள் மௌன கையில் வரும்போது பாக்யராஜை பற்றி மட்டும் தான் பேசினாங்க. ஒரு புலன் விசாரணை கேப்டன் வரும்போது செல்வமணி பற்றி தான் பேசினாங்க. சாட்சி சட்டமுறை வரும்போது சந்திரசேகர் பற்றி தான் பேசினாங்க. ஜென்டில்மேன் வரும்போது சங்கரை பற்றி தான் பேசினாங்க. ஒரு அசுரன் விசாரணை வரும்போது வெற்றிமாறனை பற்றி தான் பேசினாங்க. இப்படி ஒரு ஒரு படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி படங்கள் அத்தனையுமே டைரக்டர் பேசப்படக்கூடிய ஆளாக இருக்கணும். டைரக்டர் பேசப்படக்கூடிய ஆளாக இருக்கணும். நடிகர்கள் டைரக்டர் சொன்னதை கேட்டு வேலை செஞ்சாங்கன்னா போதும், அது எல்லாமே வெற்றி படமா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து வெற்றி படங்களுடைய வெற்றி குறைஞ்சதுக்கு மிகப்பெரிய காரணமே நடிகர்களுடைய தலையீடு தான். அவங்க மட்டும் தலையிடாம இருந்தா தமிழ் சினிமா இன்னும் ஏராளமான வெற்றி படங்களை கொடுத்துருக்கோம். ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை சொல்ல முடியறதில்லை. டைரக்டர் நினைச்சதை சொன்னாங்கன்னு சொல்லிட்டுனா, ஏன்னா அவங்க வந்து ஒரு படத்தை ஆரம்பிக்கும் போது அந்த டைரக்டர் வந்து தன்னுடைய சொல்லுவாங்களே, மற்ற விவசாயம் பண்றவங்களாகட்டும் எல்லாராகட்டும், வெற்றி நிகழ்ச்சி இருந்தா நாம வேலை செய்யறோம் அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி டைரக்டர் ஒரு படத்தை ஆரம்பிக்கிற அன்னைக்கு அது வந்து தன்னுடைய குழந்தை மாதிரி அதை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்தி அதுக்கு ஒரு நல்ல ஒரு முழு உருவம் கொடுத்து அதை கொண்டு வந்து தெரியல தான் எப்படி நினைக்கிறோமோ அதை கொடுக்கணும்னு நினைக்கும் போது அந்த குழந்தைய நீங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கையை பிக்கிறது காலை பிக்கிறது இந்த மாதிரியெல்லாம் செய்யும் பொழுதுதான் அந்த படம் வந்து தோல்வி படமாக அமையுது.
அது இல்லாம டைரக்டருடைய போக்குல நீங்க விட்டீங்கன்னு சொல்லிட்டுனா வெற்றியினுடைய சதவீதம், ஏன்னா நான் என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்றேன், 50, 60, 70, 80, 90லாம் பார்த்தீங்கன்னா வெற்றியினுடைய பர்சன்டேஜ் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். ஒரு வருஷத்துல 100 படம் வந்துன்னா 80 படம் வெற்றி அடையும். ஆனா வெற்றியினுடைய சதவீதம் எங்க குறைய ஆரம்பிச்சதுன்னா கதாநாயகனுடைய தலையீட்டுக்கு அப்புறம் தான் குறைய ஆரம்பிச்சது. தயவு செஞ்சு இந்த ஆடியோ ஃபங்க்ஷன், இந்த ஈவெண்ட், ஏன்னா நான் பொதுவாக உங்களுக்கே தெரியும் ஜாஸ்தி இந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் கலந்துக்க முடியறது இல்லை. ஆனால் வெளியூர்ந்து வர வேண்டியது இருந்ததுனால லலித் வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அக்ஷய் முதல் முதல் நடிச்சிருக்கான், நீங்கள் வந்து அவசியம் ஆசீர்வாதம் பண்ணணும்னு சொல்லி சொன்னார். அப்போ நான் சொன்னேன் கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொல்லி தான் வந்தேன். நீங்கள் படத்தை பார்த்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். காலையில் வந்தோடனே படம் பார்த்துட்டு தான் நேராக நான் இங்கே வந்தேன். டி சிவாவோட சொன்னார், அதாவது படம் பார்த்துட்டு யார்கிட்ட அசிஸ்டண்டாக வேலை செஞ்சேன்னு சொல்லிட்டு கேட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்கவே வேண்டியதில்லை, படம் கேட்கவே வேண்டியதில்லை, படத்தை பார்த்தா தெரிய வெற்றிமாறன் அசிஸ்டன்ட் அப்படிங்கிறது. ஏன்னா வெற்றிமாறனுடைய சாயல் இருக்கு, ஆனா அந்த சாயல் எங்க இருக்குன்னு சொல்லிட்டுனா முழுக்க முழுக்க எல்லாத்தையும் படத்தோட கட்டி போட வச்சோம். நடிகர்கள் தான் எல்லாருமே அந்த பாத்திரமா தான் நடிச்சிருக்காங்க. கதாநாயகனாகட்டும், கதாநாயகியாகட்டும், மற்ற கேரக்டர் ஆகட்டும், எல்லாருமே வந்து இருக்குது. அந்த படத்துக்குடைய பாத்திரங்களுக்கு தான் உயிர் கொடுத்துருக்கிறீங்க. பிரபு சாரோட ஃபோன் பண்ணி எனக்கு சொன்னார். பொதுவாக பிரபு வந்து என்ன பண்ணுவாருன்னா ஏதாவது ஒரு அக்கேஷனா ஃபோன் பண்ணி ரொம்ப நல்லா விசாரிப்பார், எல்லாம் சொல்லுவார். இந்த படம் வந்து அவர் பார்த்துட்டாருன்னு நினைக்கிறேன், பார்த்தோன்னே எனக்கு ஒரு மெசேஜ் போட்டு வந்தார். ஆனால் நீங்கள் படத்தை பார்த்துட்டு சொல்லுங்க அப்படின்னு மட்டும் சொல்லி நான் படம் பார்த்தேன். நானும் சொன்னேன், அற்புதமாக வந்து விக்ரம் பிரபு படத்தில் பிரமாதமாக பண்ணியிருக்கேன். ஏன்னா இந்த இவங்கெல்லாம் வந்து நம்ம பையனு கூட சொல்லக்கூடாது, பேர பசங்க மாதிரி இவங்கெல்லாம் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம மாதிரி இருக்கிறவங்க பெரியவங்க வந்து மனமாற அவங்கள வாழ்த்தணும். ஏன்னா அதுதான் வந்து தமிழ் பண்பாடு, அதுதான் வந்து அவங்க நம்ம மேலே இருக்க மரியாதைக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு நல்ல விஷயம். அதே மாதிரி தான் அக்ஷய் படத்தில் இந்த படத்துலேயும் வந்து புதுமுகமாக இருந்ததுன்னா கூட அந்த புதுமுகங்கிற சாயல் கொஞ்சம் கூட தெரியல. அது எல்லாமே இதெல்லாம் காரணம் வேற யாரும் கிடையாது, நீங்களாம் கிடையாது. முழுக்க முழுக்க டைரக்டர் தான் காரணத்துக்கெல்லாம். ஆமாம்மா, டைரக்டர் வந்து நான் நினைச்சதை கொண்டு வந்துட்டாரு. அதுக்கு நீங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணீங்கன்னா நான் சொல்லுவேன் ஒழிய பிரமாதமா எல்லாருமே பண்ணியிருப்பீங்க. ஒரு ஒரு கேரக்டர் தனித்தனியாக நான் சொல்ல எனக்கு தெரியல. நல்ல அற்புதமான ஒரு படத்தை கொடுத்துருக்கீங்க. டைரக்டர் இந்த மாதிரி டைரக்டருடைய படமா அடுத்த 2026க்கு அப்புறம், ஏன்னா நான் தமிழ் சினிமா எந்த இடத்துல நோக்கி இருக்குன்னு உங்க எல்லாத்துக்குமே தெரியும். இதுவரைக்கும் 79 நான் சினிமாவுக்கு வந்தேன். ஏறத்தாழ 45 வருஷம் ஆகிப்போச்சு, 25 45 வருஷம் ஆகிப்போச்சு. நாங்கள் எல்லாருமே ஒரே காலகட்டத்தில் வந்தோம்.
அதில் வந்து தானும் நானெல்லாம் வந்து ஆரம்ப காலத்துலேருந்து ஒரே பீரியட்லாம் சினிமாக்கள் வந்து இன்னைக்கு வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கோம். இந்த வருஷம் மாதிரி ஒரு மோசமான ஒரு வருஷம் 2025 மாதிரி எந்த ஒரு வருஷமும் சினிமா வசூல் இல்லை, படத்துடைய இதில் கிடையாது, ஒரு வருஷம் இல்லை. ஆனால் இந்த வருஷம் ஜெயிச்ச எல்லா படமே டைரக்டர் படம் தான் ஜெயிச்சிருக்கு. இந்த வருஷம் ஜெயிச்ச ஒரு ஆர்டிஸ்ட் படம் எந்த படமே பெருசாக ஜெயிக்கல, டைரக்டர் படம் தான் ஜெயிச்சிருக்கு. அதில் முத்தாய்ப்பு இந்த வருஷம் கடைசியில் வரக்கூடிய கிறிஸ்துமஸுக்கு வரக்கூடிய இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா கண்டிப்பாக அமையுங்கிறதா அத்தனை பேருடைய இதுவும். படம் பார்த்த அத்தனை பேரும் நாளைக்கு படம் ரிலீஸ் ஆனாலுமே கண்டிப்பாக தமிழக மக்கள் இந்த படத்தை பற்றி பெருமையாக பேசிக்குவாங்க. இன்னும் சொல்லிச்சுன்னா அப்படி இப்படின்னு சொல்லும்போது படம் வந்து இந்த காலகட்டத்துக்கு தேவையான நாம் எல்லோரும் ஒன்று, நாம் எல்லாம் வந்து மனப்பூர்வமாக எல்லாரும் மனிதர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கருத்தை மிகச்சிறந்த முறையில் யாருடைய மனசு கொஞ்சம் கூட புண்படாம எல்லாரும் வந்து சந்தோஷமா ஏற்றுக்கக்கூடிய ஒரு கருத்துள்ள ஒரு படமா டைரக்டர் கொடுத்துருக்காரு. தம்பி, உங்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நீங்க வந்து தமிழ் சினிமாவுக்கு ஒரு லைஃப்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இப்படி எடுங்க, ஒரு பாவ மன்னிப்பு மாதிரி, ஒரு பாகப்பிரிவினை மாதிரி, எந்த விதமான மதம், இனம், மொழி, ஜாதி அதெல்லாம் எதுவுமே இல்லாம மனிதாபிமானத்தை காட்டக்கூடிய ஒரு சிறந்த படத்தை கொடுத்துருக்கிறீங்க. அது வந்து என்னுடைய தம்பி லலித் இந்த படத்தை தயாரிச்சிருக்காரு. அப்படிப்பட்ட இந்த படம் தமிழ்நாட்டினுடைய பேசப்படக்கூடிய ஒரு பெரிய படமாக அமையணும், அமையும். இந்த படத்துடைய வெற்றிக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.